இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம், பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், பாராளுமன்ற குழுக்களின் தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களின் கையொப்பங்களுடன் இந்த கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. செம்மணி சித்துப்பாத்தி பகுதியில் உள்ள மனித புதைக்குழியை போன்று மேலும் அகழ்வுகளை மேற்கொள்ள வேண்டிய பகுதிகள் உள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சி ஐநா மனித உரிமைகள் பேரவையின் உறுப்பு நாடுகளது கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளது. இன ரீதியான பிரச்சினைகளும் அவற்றுக்கான சான்றுகளும் பெருகி வருவதாக தனது கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ள இலங்கை தமிழரசு கட்சி இலங்கையை சர்வதேச நீதிமன்றத்திற்கு பரிந்துரைப்பதை தீவிரமாக பரிசீலிக்குமாறு உறுப்பு நாடுகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. போர்க்குற்றங்கள், சர்வதேச மனித உரிமைகள் மீறல்களை தவிர நாட்டில் நிலவிய மோதல் நிலைமைக்கான நோக்கத்தை வலியுறுத்தும் ஆதாரங்களை சேகரிப்பதையும் இலங்கை பொறுப்புக்கூறல் திட்ட அலுவலகத்தின் நோக்கமாக விரிவுபடுத்தப்பட வேண்டுமென இலங்கை தமிழரசுக் கட்சி வலியுறுத்தியுள்ளது. இலங்கை பொறுப்புக்கூறல் திட்ட அலுவலகத்தின் இந்த ஆதாரங்களை சேகரித்தல், பாதுகாத்தல் ஆகியவை பரந்த நோக்கத்துடன் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதுடன் குறித்த திட்டம் கூடிய விரைவில் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் அந்த கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. பாதுகாப்பு பேரவையின் தீர்மானத்திற்கமைய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு பரிந்துரைப்பது சாத்தியமற்றது என்றாலும் தேசிய மனித உரிமைகள் ஆணைக்குழு மற்றும் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகரின் பரிந்துரைக்கமைய ரோம் சட்டத்தில் கையெழுத்திட்டு அங்கீகரிக்க இலங்கை அரசாங்கத்தை கோருமாறும் இலங்கை தமிழரசு கட்சி தனது கடிதத்தில் தெரிவித்துள்ளது. தமிழ் மக்களுடன் புதிதாக பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வை எட்டி வடக்கு கிழக்கில் விரிவான அதிகார பகிர்வுடன் கூடிய புதிய சமஷ்டி அரசியலமைப்பை இயற்ற இலங்கையை தொடர்ந்தும் வலியுறுத்த வேண்டுமெனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தாமதமின்றி மாகாண சபை தேர்தலை நடத்த இலங்கை அரசை வலியுறுத்த வேண்டுமென இலங்கை தமிழரசு கட்சி ஐநா மனித உரிமைகள் பேரவையின் உறுப்பு நாடுகளின் தூதரக தலைவர்களுக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடர் அடுத்த மாதம் எட்டாம் தேதி சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா நகரில் ஆரம்பமாக உள்ளது.